விருத்தாச்சலம் காசியை விட வீசும் புண்ணியம் அதிகம் உள்ள மணிமுக்தா நதிக்கரையில் எழுந்தருளி அருள்பாவித்து வரும் அருள்மிகு ஆற்றங்கரை சித்தி விநாயகர் ஆலய ஜுர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்து விநாயகரின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரில் புண்ணியமேடு என போற்றி வணங்கப்படும் மணிமுக்தா நதிக்கரையில் குடிகொண்டுள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருமுது குன்றத்து ஈசன் திருக்கோவிலுக்கு ஈசானிய மூலையில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் அருள்மிகு பட்டு ஆற்றங்கரை சித்தி விநாயகர் பெருமான் கோயில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நடைபெறும் ஜுர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த கடந்த மூன்றாம் தேதியிலிருந்து யாகசாலை அமைக்கப்பட்டு முதற்கால பூஜையும், நான்காம் தேதி காலை இரண்டாம் கால பூஜையும், மாலை மூன்றாம் கால பூஜையும் நடைபெற்று இன்று நான்காம் கால பூஜை திரவியாகிதி நாடி சந்தானம் பூர்ணாகிதி தீபாராதனை நடைபெற்றது. சிவ வாத்தியங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க மேலதாளத்துடன் புனித நீர் ஊற்றப்பட்ட கடங்களை சிவாச்சாரியர்கள் தங்கள் தலையில் சுமந்து வலம் வந்து கோவில் விமானத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அருள்மிகு ஆற்றங்கரை சித்தி விநாயகரின் பேரருளை பெற்றனர்.